நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது கேந்திர திரிகோணாதிபதி யோகம் என்றால் என்ன என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஜாதகத்தில் எத்தனையோ விதமான யோகங்கள், ராஜ யோகங்கள் உள்ளன. அதில் தொழில் சம்பந்தமாக குறிப்பிடக்கூடிய சில யோகங்களும் அதன் சேர்க்கை, அதன் பலன்களை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த கேந்திர திரிகோணாதிபதி யோகம் என்பது உங்கள் ஜனன லக்னத்தின்படி 1, 4, 5, 7, 9, 10க்கும் உடையவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மாறியிருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் சம்பந்தம் பெற்றிருந்தாலும் இவர்கள் சேர்க்கையில் இடம்பெறும் யோகமாகும். அதேபோல் நான் முன்பு கூறியது போல ஸ்தானங்களுக்குள் ஒன்றாகத்தான் இவர்கள் இருக்க வேண்டும். தொழில் செய்து இதன் ரீதியில் சீக்கிரம் முன்னேற்றம் அமைய பெறுவார்கள். தனக்கென்று ஒரு தனி செல்வாக்கையும் இவர்கள் உருவாக்கி கொள்வார்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.